نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى اما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة تتنزل عليهم الملائكه ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون نحن اولياؤكم في الحياه الدنيا وفي الاخره ولكم فيها ما تشتهي انفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم وقال النبي صلى الله عليه وسلم من خاف أدلج ومن ندلج بلغ المنزل على إن صلعة الله غالية على إن صلعة الله الجنة أو كما قال صلى الله عليه وسلم في ربنجة تيباديت پريباليك الله وكي لامبو صلاة النم محمد المصطفى கூடிய പുനിതാക്ക് സമൂഹം തന്നിരിക്കാ എല്ലാ സന്ദർഭത്തിലേയും അല്ലാഹു எந்த விடயங்களை செய்யுமாறு ஏவிருக்கிறானோ அந்த விடயங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும் எந்த விடயங்களை செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஜலாலு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை விற்றும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலாவதாக எனக்கும் அதற்கு பின்னால் உங்களுக்கும் நான் வசிய செய்கின்றேன் கணியத்துக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே நண்பர்களே எங்களை படைத்து பரிபாலித்து போஷிக்க கூடிய அவ்வா எல்லாம் படைப்புகளுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான் எல்லா நிலைமைகளுக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான் அவன் எதை நாடுறானோ அதை செய்வதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான் எனவே அந்த அடிப்படையில ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்கு உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல சூரியன சந்திரனு படைத்து ரபுல் ஆலமீன் காலங்களையும் அல்லஹாக்கு சுபஹத்துல தந்திருக்கிறான் அந்த அடிப்படையில ஒவ்வொரு வருடத்துக்கும் பன்னெண்டு மாதங்கள் அந்த பன்னெண்டு மாதங்கள்லையும் அல்லாஹ் ஆக சிறந்த நாலு மாதங்களை வச்சிருக்கிறான் அந்த மாதங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம் அந்த மாதத்துடைய கடைசி நாளில் நானும் நீங்களும் இருக்கிறோம் எனவே இன்றைக்கு மகிழ்வுக்கு பின்னால போறப்பாத்தா எனவே இரண்டாவது மாதம் ஆரம்பிக்கப்படும் எனவே போர்டீன் போர்டி செவன் போர்டீன் போர்டி செவன் என்ற ஒரு புதிய ஒரு வருடத்துல நானும் நீங்களும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம் ஆனா கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒவ்வொரு முகரமும் வந்து கொண்டே இருக்குது நானும் நீங்களும் யோசிக்கணும் ஒரு நிவ்விய வரக்கூடிய நேரத்துல ஒரு முஸ்லிம் அதை கொண்டாடுறதா அல்லது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில கபரின் பக்கம் நான் நெருங்குறேன் என்ற கருத்துல கவலைப்படுறதா எனவே ஒவ்வொரு வருடமும் பாஸ் ஆகக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு மனிதனும் பக்கம் இருக்கிறார் பேசக்கூடிய கேட்கக்கூடிய நீங்களும் தான் எந்த அளவுக்கு அந்த கபருக்கு தயாராக இருக்கிறோம் என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது நான் உலகத்தில் எப்ப பிறந்தேன் என்று கேட்டா எனக்கும் சொல்ல முடியும் உங்களுக்கும் சொல்ல முடியும் ஆனா இந்த நாள்ல நானும் நீங்களும் இந்த உலகத்தை விட்டுட்டு போவோம் என்ற ஒரு கேள்வி வந்தா நிச்சயமாக சத்தியமாக அதை உறுதியாக யாருக்குமே செல்ல முடியாது யாருக்குமே செல்ல முடியாது எனவே எந்த நேரத்துல ரபுள் ஆளுமே எங்களை அழைக்கிறானோ அந்த நேரத்தில் இந்த கொத்துபாவை முடிச்சிட்டு நான் மிம்பர்ல இருந்து இறங்குவேனா எனக்கு தெரியாது இந்த கொத்துபாவை கேட்டுட்டு நீங்கள் லஞ்சுக்கு வீட்டுக்கு போவீங்களா உங்களுக்கும் தெரியாது எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே மௌத்துக்கு தயாரிக்க தயாரிப்பு செய்யக்கூடியவன் உலகத்துல ஆக பெரிய புத்திசாலி என்பதாக ரசூல் லாஹி சொல்லு அவங்க தெளிவாகவே விளங்கப்படுத்தினாங்க அதான் ஒரு பெரியார் சொல்றார் மௌத்துக்கு தயாரிப்பு என்ற எப்படி தயாரிக்கிறது கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே மௌத்துக்கு தயாரிப்பு என்று செல்றது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அமல்கள் இபாதத் அதே மாதிரி தக்குவா மூலமாக தான் மௌத்துக்கு தயாரிப்பு செய்யறது ஆக முக்கியம் எனவே மௌத்துக்கு தயாரிப்பு என்று வரக்கூடிய நேரத்தில் ஒரு பெரியார் சொல்றார் நீங்க தக்குவா என்று செல்லக்கூடிய கட்டி சாதகத்தோட தயாரிப்பு செய்யுங்க ஒரு சஃபர் ஒன்று பிரயாணம் உண்டு ஜேர்னி ஒன்று போறோம் நாங்க தண்ணி எடுப்போம் எடுப்போம் பாய் எடுப்போம் அங்க ஒரு இடம் புக் பண்ணுவோம் ஒண்ணு தயாரிப்புகள் நாங்க செய்வோம் எனவே வாழ்க்கையுடைய பிரயாணம் நாங்க மவுத்தாக போறோம் எனவே தக்குவா என்று செல்லக்கூடிய பயட்டி என்று செல்லக்கூடிய அந்த கட்டிச்சாதகத்தோட நீங்க மவுத்துக்கு தயாரிப்பு செய்யுங்க

மாப்பிளை மார்கள் அவர் நாளைக்கு கல்யாணத்துக்காக வேண்டி தயாரிக்கிறார் ஆனா நாளைய நாள் வாரத்துக்கு முன்னால் இந்த மாப்பிளை மவுத் அல்லது பொன் மௌத் என்ன மௌத் எந்த நேரத்துல வரும் யாருக்கும் தெரியாது ஒகம்மின் சஹை ஹைன் மதுபிகைரி இல்லத்தின் ஒகம்மின் சகீமின் ஆசு ஹைனம் என தஹ்ரி எத்தனையோ சுகதேகள் எந்த நோயும் இல்ல அவருக்கு பிரஷர் இல்ல அவருக்கு கொலஸ்ட்ரால் இல்ல அவருக்கு சுகர் இல்ல ஒன்றுமே இல்ல ஆனா திடீர் ரெண்டு மவுத்து நாங்களே கேட்பாடு இப்பதானே சந்திச்சுட்டு வந்தேன் ஒன்றுமே இல்லாம இருந்துச்சு ஆனா எத்தனையோ சுகதேகிகள் திடீர் ரெண்டு மவுத் ஆகிறாங்க எத்தனையோ நோயாளிகள் இப்பதான் விசிட் பண்ணிட்டு வந்தேன் வைஃப்க்கு வந்து சொல்லுவேன் நாளைக்கு பெரும்பாலும் லீவ் போட வரும் எப்படி மவுத்தாக தான் போறார் சொன்னவர் மவுத்து ஆனா நோயாளி இன்னும் ஹயாத்தோடே இருக்கிறார் ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் என்ன தயாரிப்பு செஞ்சிருக்கிறோம் எனவே ஒரு புதிய ஒரு வருடம் என்ற புதிய வருடத்துக்கு வந்தோம் இந்த வருடம் முடிய காட்டி நானும் நீங்களும் இருப்போமா எந்த உறுதிமானமும் இல்ல ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த முஹர்ரம்ல நடந்த சில நிகழ்வுகள் இருக்குது இது எங்களுக்கு பல விடயங்களை ஞாபகம் ஊட்டுது எனவே அந்த அடிப்படையில மொஹர்றமுடைய மாதத்துல ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் வரலாறுல நடந்திருக்குது இபாதத் தொழுகையுடைய முக்கியத்துவத்தை காட்டுறது அதுல முதலாவது உமர் ரதி அல்லாஹு அன்ஹூ அவர்களுடைய ஷகாதத் ரெண்டாவது ஹுசைன் ரதி அல்லாஹு அன்ஹூ அவர்களுடைய ஷஹாதத் எனவே ஹொத்துபாக்கு ஜுமாக்கு வாரோம் போறோம் இல்ல இல்ல ஏதோ ஒரு பெரிய ஒரு பாடத்தை படிக்கிறது ஆக முக்கியம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே விமர் ரதி அல்லாஹும் அனுபவங்க இருபத்தி ஆறாம் தேதி வருஷத்துடைய கடைசி நாட்கள் ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவிக்கிறாங்க இந்த நேரத்துல ஒரு மஜூசி வந்து அட்டாக் பண்றார் உமர் ரதி அல்லாஹ் வண்ணுவாங்க விழுந்துட்டாங்க தூக்கி கொண்டு போறாங்க அப்துல் ரஹ்மான் அல்லாஹ் வண்ணுவாங்க தொழுகையை கம்ப்ளீட் பண்றாங்க டாக்டர் வந்து செக் பண்ணி பாக்குறாரு என்ன ஹாலா ஒரு பானம் ஒரு ட்ரிங்க் கொண்டு கொடுக்கறாங்க குடிச்சா எத்தனையோ ஓட்டைகளால வெளியே வருவது எனவே இவர் செவைவ் பண்ண மாட்டார் என்றது முடிவாகிட்டு கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இதே சக்கராத்துடைய நிலைமையில மொஹர்ரம் வர காட்டியும் துல்ஹிஜாக்கு பின்னால மொஹர்ரம் புதிய வருடம் அந்த மொஹர்ரம் வர காட்டியும் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் அதே நிலைமையில இருக்கிறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஆச்சரியம் என்னண்டா மயக்கத்தில் இருந்தாங்க எப்பெல்லாம் முழிப்பு வருமோ கேட்பாங்க தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டா என்று கேட்பாங்க தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டா அதே நேரத்துல சொல்லுவாங்க லாஹர் இஸ்லாமிலா சலாத்தலவும் யாருக்கு தொழுக இல்லையோ அவருக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை என்பதாக சொல்லுவாங்க முழு உம்மத்துக்கும் எடுத்து காட்டினாங்க முஹர்ரம் வஃபாத்தாக போறாங்க ஷஹீதாக போறாங்க எனக்கு பின்னால் ஒரு நபி இல்ல நபியொண்டு வாரதாக இருந்தா அது தான் சக்ராத்துல இருக்கிறாரு இந்த நேரத்திலயும் தொழுக இல்ல ஆக முக்கியம் என்பதை காட்டுறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதே மாதிரி தான் ரதி அன் அவங்களும் முஹர்ரமுடைய மாதத்துல அஷூராவுடைய நாள் பத்தாம் தேதி விரோதிகளோட யுத்தம் செய்வதற்காக வேண்டி காலையில எழும்புறாங்க கொஞ்சம் தூங்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹி செல்லாஹ் வலி வசல்லம் அவங்களை கனவுல காண்றாங்க

கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை யுத்த காலத்துக்கு போறாங்க விரோதிகள் எனமிஸ் போர் தௌசண்ட் இவரோட ஜஸ்ட் பிப்டி டூ தான் இருக்கிறாங்க பிப்டி டூ வர்சஸ் போர் தௌசண்ட் சொன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பயங்கரமான ஒரு நிலவெளி இவங்க இருக்கிறாங்க இந்த நேரத்துல யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது தொழுக வந்துட்டு விரோதிகளுடைய தலைவருக்கு மெசேஜ் ஒன்று அனுப்புறாங்க ஷிமருக்கு நேரம் எங்களுக்கு துளகைக்காக வேண்டி கொஞ்சம் போஸ்ட் பண்ணுங்க அந்த நேரத்தில் அவருடைய பதில் வருவது இல்ல நாங்க நிப்பட்ட மாட்டோம் அடிச்சு முடிச்சேதான் நானும் நீங்களும் அந்த நிலைமையில இருந்தா என்ன சொல்லுவோம் என்றதை யோசிங்க கிளாஸுக்காக வேண்டி கல்யாணத்துக்காக வேண்டி சும்மா ஒரு ட்ரிப்புக்காக வேண்டி எவ்வளவு துழுகைகளை மக்கள் விட்டு கொண்டு இந்த நேரத்துல இஸ்லாத்த பாதுகாக்கிறதுக்காக வேண்டி யுத்த கலத்துல உயிர் போகுது நிப்பட்டுறதுக்கு தயார் இல்ல ஆனா இந்த அம்பத்தி இரண்டு நிலைப்பாட்டுக்கு வந்தாங்கன்றா இருபத்தி ஆறு பேர் முன்னுக்கு யுத்தம் செய்யுங்க அடுத்த இருபத்தி ஆறு பேர் பின்னுக்கு இமாம் ஜமாத்தோட சொல்லுங்க அவங்க சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் அவங்க முன்னுக்கு போனாங்க யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தவங்க பின்னுக்கு வந்தாங்க முழு உலகத்துக்கும் படிச்சு கொடுத்த பாடம் முஹர்ரமுடைய மாதத்துல ஹுசைன் ரதி அல்லாஹன் சொர்க்கத்து வாலிபர்களுடைய தலைவர்கள் ஏ வாலிபர்களே நீங்களும் சொர்க்கத்துல இணையோடு இருக்கணும் என்றா கிளாஸுக்கு டியூஷனுக்கு அதுக்கு இதுக்கென்று தொழுகையை மிஸ் பண்ண வானம் இந்த நேரத்திலையும் சொர்க்கம் வாஜிப் என்று சொல்லப்பட்டவங்க நாங்க தொழுகைய யுத்த களத்துல இமாம் ஜமாத்தோட செய்யறோம் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த தொழுகையுடைய இன்பம் ஒரு முக்மின் அதை ருசிச்சு கொண்டேதான் இருப்பார் எனவே ஒரு முக்மின் ஒரு நாளும் விடயங்கள் அதுவும் குறிப்பாக எனவே நானும் நீங்களும் இந்த முகரம்ல வைக்க வேண்டிய நியத்த என்ன யாரெல்லாம் வர காட்டியும் நான் எந்த தொழுகையும் மாட்டேன் அந்த உறுதி மானம் எனக்கும் உங்களுக்கும் வாரது ஆக முக்கியம் ரசூலுல்லாவோட ஒரு அணு அளவு முகப்பத்து இருந்தா தொன் கணக்கு என்று செல்லல்ல அணு அளவு முஹபத் இருந்தா ஒரு வாப்பா ஒரு மகன் இந்த மகன் வந்து வாப்பாக்கு எப்பயும் மாற்றம் செஞ்சு கொண்டே தான் இருக்கிறார் இந்த நேரத்துல வாப்பா கடைசி மவுத்துடைய நேரத்துல மகனை கூப்பிடுறார் மகனே நீ என்ற வாழ்க்கையில எனக்கு முழுக்க முழுக்க மாற்றம் தான் செய்யறாய் நான் மௌத்தாக போறன் ஒரு வசியத்தை செய்யறேன் நீ கேட்பாயா என்று கேட்டா அந்த மகன் உள்ளமும் குளிராகும் அடே இவ்வளவு காலம் இந்த கிழவனுக்கு மாற்றம் செஞ்சன் கடைசிக்கே என்னமோ சொல்ல போறான் அத சரி கேட்போமே ஒரு மகன் கூட அந்த நேரத்தில் தான் செய்வார் அதே மாதிரி நாங்க சொல்றோம் ரசூல் மஹப்பத் எங்களோட உள்ளத்துல ஆழமா இருக்குது என்று விடயங்களை விட்டுடுவோம் கடைசி சக்கராத்துடைய நேரத்துல யா உம்மத்தி யா உம்மத்தி அஸ்ஸலா அஸ்ஸலா ஏ இன்னுடைய உம்மத்தார்களே தொழுஹே பற்று பிடிச்சுக்கோங்க ஒரு बाप மகனுக்கு சொல்றத போல கடைசி வசியத் நசியதா சொன்னாங்க எனவே இந்த முஹர்ரமுடைய மாதத்துல நானும் நீங்களும் எந்த தொழுகையும் நான் மிஸ் பண்ண மாட்டேன் எப்படியா கொஞ்சம் நிலைமை கடைசி கட்டங்கள்ல ரசூலுல்லாக்கு நடக்க எலும்பேலா அந்த நேரத்துல ரெண்டு சஹாபாக்கள் தோல்ல வச்சு கொண்டு இழுத்து கொண்டு பேய்த்து உட்கார வச்சு அப்படியே தொழுறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே நானும் நீங்களும் முடியுமானால முயற்சி செய்யணும் நின்று ஆ நின்று தொழுவ கஷ்டமா உட்கார்ந்து உட்கார்ந்து தொழ கஷ்டமா படுத்துக்கொண்டு ஆனா ஒரு மொமேன் எப்பையும் ரப்புக்கு முன்னால நிக்கிறதுக்கு அவர் விரும்புவார் நெத்திய கீழே வைக்கிறதுக்கு விரும்புவார் எப்படி அப்பா சரதி எல்லாம் கண் வருத்தம் கொண்டு வந்துட்டு டாக்டர் வந்து செல்லிட்டார் நீங்க

படுத்து கொண்டு விஷயம் ஆனா தொழு என்று வரக்கூடிய நேரத்துல நாங்க நின்று அதே மாதிரி சுஜூதுக்கு போகக்கூடிய அளவுக்கு நாங்க முயற்சி செய்யறது இது எங்களுக்கு அல்லா ஐநாக வச்சிருக்கிறார் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே அதே மாதிரி மொஹர்ரம் இந்த ரெண்டு சம்பவங்கள் படிச்சு தரக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது அது என்ன பருளுடைய விஷயத்துல மட்டுமல்ல அந்த சக்கராத்துல இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு வாலிபர் வாரார் அவரை கொன்சோல் பண்றாரு ஆறுதல் படுத்துறார் உள்ளத்துல நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கிறீங்க நீங்க எவ்வளவு சர்வீசஸ் செஞ்சிருக்கிறீங்க நீங்க கடைசிக்கு ஷஹீதாக போறீங்க இப்படி எல்லாம் செல்ல கூடிய நேரத்தில் மர்றது எல்லாம் ஒன்னு சொல்றாங்க நீங்க என்ன கொன்சோல் பண்ண வேண்டிய தேவை இல்ல அல்லா கிட்ட எதிர்பார்க்கறது ஏதோ என்ற நன்மை பாவம் நிறுத்து பார்த்து சமமா இருந்து தப்பிட்டேன் என்ற அதே போதும் என்பதா அந்த வாலிபர் போனதுக்கு பொறோ உமர் ரதி எல்லாம் ஒண்ணுங்க பார்த்து கொண்டே இருக்கிறாங்க சொன்னாங்க அந்த வாலிபருக்கு வர சொல்லுங்க என்பதா ரிட்டர்ன் அந்த கூப்பிடுறாங்க சக்கராத்துல இருக்கக்கூடிய உமர் ரதி எல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க உங்களோட ட்ரெஸ் வந்து உங்களோட எங்கிலுக்கு கீழே போகுது கரண்ட காலுக்கு கீழே போகுது ரசூல்லாஹுடைய சுண்ணத்துக்கு மாற்றம் என்பது ஆசர்றாங்க இந்த கடைசி சக்கராத் முஹர்ரமுடைய மாதம் வஃபாத்தாக ஷஹீதாக போறார் அந்த நேரத்திலும் அவருடைய நசீகத் என்ன சுண்ணத்துக்கு மாற்றம் செய்யவானாம் இந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சு முஹர்ரமுடைய மாதத்துல நடந்துச்சு எனவே நானும் நீங்களும் வெக்க வேண்டிய ஒரு நியத் இருக்கிறோம் எனவே நாங்கள் ரசூல் உள்ளாவுடைய சுண்ணத்தை ஹயாத்தாக்க கூடியவர்களாக மாறுவோம் அதே மாதிரி தான் ஹுசைன் ரதி அன் கடைசியாக கர்பலாவுக்கு போ முன்னால தூங்கி எழும்பரார் ரசூலுல்லாவ கனவுல கண்டாங்க ஷஹீதாக போறேனென்றதை விளங்கினாங்க அதுக்கு பின்னால குடும்பத்தை கூப்பிட்டு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்மணி பாத்திமா என்ற பெண்மணியை கூப்பிட்டு சொல்றாங்க உக் சிமு நான் சத்தியம் பண்ணி செல்றேன் சத்தியம் பண்ணி ஒரு நசியத்தை வசீத்த கடைசி நேரத்துல செய்ய செல்றேன் என்ன கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நான் எனக்காக வேண்டி ஆடைகளை கிரிக்க வேண்டாம் என்பதாக எனக்காக வேண்டி முகங்களை சொரண்டி கொளவான காயமாக்கி கொள்ளவானம் நான் ஷகிதாக்கப்பட்டேன் என்றேன் என்றா ஒப்பாரி சத்தம் போட்டு அல வேண்டாம் என்பதாக சொன்னார் ஏன் ஒருவர் வஃபாத்தாகினா சத்தம் போட்டு அழுகுறது காயப்படுத்தி கொள்றது ட்ரெஸ்ஸ கிழிச்சு கொள்றது இது சுண்ணத்துக்கு மாற்றம் என்ற நசீகத்தை செய்யறாங்க எனவே முஹர்ரம் எங்களுக்கு படிச்சு தரக்கூடிய பாடம் பர்லுகள்ல பேணுதலாயிரீங்க சுண்ணத்துடைய விஷயத்துல பேணுதலாகிறீங்க கணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்கள் அந்த பாடத்தை நானும் நீங்களும் விளங்குறதாக முக்கியம் ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஈமான் இபாதாத் மாத்திரம் அல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே முக்கியமான ஒரு விஷயம் தான் கண்ணுடைய வாழ்க்கையில நாங்க முகாமலாத் முகாஷராத் அஹ்லாக் இந்த விஷயங்களையும் தீன் செல்லக்கூடிய முறையில நாங்க செஞ்சு கொள்றது கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு வாப்ப உம்மக்கு மகனாக இருக்கலாம் ஒரு மனைவிக்கு ஒரு கணவனாக ஒரு கணவனுக்கு மனைவியாக புள்ளைகளுக்கு ஒரு உம்மை வாப்பவாக கம்யூனிட்டியில ஒரு சகோதர சகோதரியாக இருக்கலாம் முக்கியம் கண்டக்ட் வரக்கூடிய நேரத்தில் அது சரியான அமைப்புல இருக்கிறது ஆக முக்கியம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துக்கு அகலாக்க காட்டுறதுக்கு முன்னால வீட்டுக்குள்ள அகலாக்க காட்டுறத இஸ்லாம் எங்களுக்கு பண்ணது நானும் நீங்களும் சில நேரத்துக்கு பயப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் உலகம் எங்களுக்கு நல்லவர் என்று சொல்லலாம் ஆனா வீட்டுக்குள்ள உள்ள மனைவி கிட்ட பேய்த்து உங்களோட ஹஸ்பண்ட் எப்படி என்று கேட்டா என்னைய பத்தி என்ன சொல்லுவாங்க என்றது ஒரு பெரிய ஒரு கொஸ்டன் மார்க் ஆக இருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட கேட்ட நேரத்துல தெளிவாகவே சொன்னாங்க குர்ஆன்ல என்ன அல்லாஹ் சொல்லி அந்த அஹ்லாக் ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து என்னுடைய வார்த்தை நீங்க தவறாக நினைக்க வேணும் த மோஸ்ட் ரொமான்டிக் ஹஸ்பண்ட் இன் த வேர்ல்டு யார் என்று கேட்டா அது முகமது சல்லாஹூ அலஹி வசல்லம் ஆயிஷா ரதி அல்லாஹு அண்ணா அவங்க செல்வாங்க நான் மென்ஸ்டுவேஷன்ல இருக்கக்கூடிய காலத்துல நான் மாதவிடால் இருக்கக்கூடிய காலத்துல ரசூல்ல எவ்வளவு எனக்கு இறக்கம் காட்டுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் பிசிக்கலி பெண்கள் வீக் மென்டலி பெண்கள் வீக்கான ஒரு காலம் தான் அந்த மென்ஸ்டுவேஷன் அந்த நேரத்துல

நானும் நீங்களும் வைஃபுக்கு கடைசியாக தீத்தினது எப்ப

ஹசன் அல்லது ஹுசைனுடைய ரெண்டு கைகளை பிடிச்சி அவங்களுக்கு சொன்னாங்க காலுக்கு மேல நின்று கொலை சொல்லி இறக்கா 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 கிளைம் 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 நீங்க ஏறுங்க ஏறுங்கன்னு செல்ல ரசூல்ல ரெண்டு கைகளை விரிச்சு பிடிச்சி கொண்டு ஏற செல்றாங்க ஹசன் அல்லது ஹுசைன் ரசூலுல்லாவுடைய உடம்புல ஏறி கொண்டிருக்கிறாங்க முபாரக்கான நெஞ்சில கால வைக்கிறாங்க ரசுல்லா ரெண்டு கைகளை விரிச்சு அப்படியே கிட்ட எடுத்து அவ்வா ஹும் பஹு ஃப இனி ஓஹை பஹோ யால்லா இந்த புள்ளையோட நான் மொஹப்பத் வச்சிருக்கிறேன் நீயும் மொஹப்பத் வைப்பாயாக உள்ளத்துல கைய வச்சு சொல்லுங்க நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுண்ணத்தை பத்தி பேசுவோம் மிஸ்வாக்குடைய சுண்ணத் துளுகையுடைய சுண்ணத் ஹஜ்ஜுடைய சுண்ணத் ஆனா ஏண்ட மகனோட நான் வாழ்க்கையில ஆக குறைஞ்சது இந்த இறக்கா என்று செல்லக்கூடிய கிளைம் ஏறுங்க என்ட பொடியில ஏறுங்க அதுக்கு பிறகு கிஸ் பண்ணிட்டு அல்ல நான் இவனவே நேசிக்கிறேன் நீயும் நேசி நேசிப்பாயாக எப்ப இந்த சுண்ணத்தை ஹயா தாக்கிருக்கிறோம் எப்ப இந்த சொன்ன நிறையாவான விஷயங்களை சொல்றேன் ஒய்ஃபுடைய விஷயத்துல ரசூல்ல எப்படி நடந்து கொண்டாங்க பிள்ளைகளோட விஷயத்துல எப்படி நடந்து கொண்டாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த தன்மைகள் எங்களை கிட்ட வாரத அல்ல எதிர்பார்க்கிறான் புதிய ஒரு வருடம் ஒன்று ஆரம்பிக்க போறோம் என்ன மாற்றம் கிட்ட வரப்போகுது அது மாத்திரம் அல்ல கணியத்துக்குரிய அவங்க பஜாருக்கு போனாலும் அந்த பஜார்லயும் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களை ஹராம் படிச்சு கொடுத்தாங்க தெளிவாக படிச்சு கொடுத்த ஒரு விஷயம் தான் அல்ல அஞ்சு கேள்விகளை கேட்பான் அந்த அஞ்சு கேள்விகளுக்கு பதில சொல்லாம உங்களுக்கு கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது அதுல ரெண்டு முக்கியமான கேள்வி உங்களோட பத்தி அல்லாஹ் கேப்பான் ஒவ்வொரு பெணி ஒவ்வொரு சதத்தை நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க ஒவ்வொரு சதத்தை எப்படி நீங்க செலவழிச்சீங்க அல்ல கேட்கதான் போறான் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை ருப்பி என்று செல்ல டாலர் என்று செல்ல ஒவ்வொரு பெண்ணி ஒவ்வொரு சதத்தையும் அல்ல கேட்கதான் செய்வான் எனவே இது எப்படி எனக்கு வந்துச்சு எத்தனை உள்ளங்கள் உடைச்சி வந்துச்சு எத்தனை பேரை ஏமாத்தி நான் எடுத்தேன் அதே மாதிரி செலவழிக்க கூடிய நேரத்துல எப்படி செலவழிச்சேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க அஞ்சு கேள்விகள்ல ரெண்டு கேள்வி குடுக்கல் வாங்கல் எனவே ஃபோர்ட் percent of the questioning reckoning குடுக்கல் வாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய மஹ்பத் எங்களுக்கு அடைய முடியாது நாங்க குடுக்கல் வாங்கல சீராக்கள் அதே மாதிரி நேரத்துல சமூகம் என்று வாழக்கூடிய நேரத்தில் முக்கியமான விஷயம் யாருமே தவறு செய்யாதவர்கள் பாவம் செய்யாதவர்கள் அல்ல உலகத்துல எல்லாமே குறை உள்ளவங்க தான் அதான் ஒரு பெரியார் சொல்றார் அவர்கிட்ட இந்த குறை இருக்குது இவர்கிட்ட அந்த குறை இருக்குது இப்படி கொறை கொர குறை சொல்லிக்கொண்டிருக்க எல்லாமே குறை உள்ளவங்க தான் இல்லாத ஒரே ஒருவன் அல்லாஹ மாத்திரம்தான் எனவே கம்யூனிட்டியில வாழக்கூடிய நேரத்துல பிரச்சனைகள் வராம இல்ல வரதான் செய்யும் ஆனா அந்த மக்களை மறைக்கிறது மன்னிக்கிறது மறந்துடுறது நாங்க தவறு செஞ்சா மன்னிப்ப கேட்டுட்டு சேர்ந்து போறது இதுதான் நாங்க எங்களோட உள்ளத்தில் எடுக்க வேண்டிய ஆக முக்கியமான பாடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஜனாசா உண்டு வருவது அந்த ஜனாசாவை தொழுவிக்கிறதுக்காக வேண்டி முன்னுக்கு போறாங்க அந்த நேரத்தில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு வந்து நிப்பட்டிட்டாங்க

அவர்கள் உங்களோட கம்பேனியன்ஸ் நினைக்கிறாங்க நீங்க நரகவாதிகளில் நின்றும் உள்ளவர் என்பதாக நான் ரசூலுல்லா சாட்சி செல்றேன் நீங்க சொர்க்கவாதி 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 என்று சொல்றேன் கணினத்துக்குரிய சகோதர்கள் என்பர்கள் எங்கிட்ட அட்டியூடு உம் ரசுல்லாவுட அட்டியூடை பாருங்க ஒரு மனிதன் ஆயிரம் நலவுகள் சொல்லப்படுது எங்களுக்கு சொரிச்சல் மாதிரி எண்டா அடுத்தவன நளவு சொல்ல வல அது போல யோசிக்கலை நீங்க எப்படிதான் சொன்னாலும் ஒரு நாள் அவர் இப்படி செஞ்சதாகனா கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று ஏதோ ஒரு நஜீசை தூக்கி கொண்டு காட்ட பார்ப்போம் ஆயிரம் நலவு அது ஒரு பக்கம் அந்த கெடுதியை தான் எடுத்து காட்டுறோம் ரசூலுல்லாக்கு முன்னால ஆயிரம் கெடுதிகள் சொல்லப்படுவது இவன் பாவி மோசமானவன் ரசூலுல்லா தோண்டி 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 ஒரு நலவை எடுத்துட்டு சென்னாங்க இவர் சொர்க்கவாதி என்பதா எனவே இவைகள் தான் எங்களோட வாழ்க்கையில எடுக்க வேண்டிய படிப்பினைகள் எனவே இந்த முஹர்ம் ஃபோர்டீன் ஃபோர்ட்டி செவென்ல இருக்கிறோம் எங்கள்ட ஈமான் எங்களோட இபாதாத் எங்களோட மொயாமலாத் எங்களோட மொயாஷராத் எங்களோட அஹ்லாத் எல்லாமே மாற்றம் அடையாம நாங்கள் இந்த வருஷத்தம் போறோம் போறோமென்டா என்ன நலவ நாங்க தேட போறோம் எனவே என்னென்ன விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ எஹலாசோட அமர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுபஹானு எங்களுக்கு வழங்குவா நாக